Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சைக்காலஜி டெஸ்ட் நைன்கான explanation வீடியோ தான். ஸோ எல்லாருமே லிட்டரலா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே ஓகே தான். பட் ஆனா பாத்துக்கோங்க, ஏன்னா நமக்கு பொறுத்தவரையும் சைக்காலஜி எண்டிங்ல வந்துட்டு இருக்கும். ஸோ பதட்டப்படாம அட்டன் பண்ணுங்க, நிறைய கொஸ்டின்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, ஈஸியா தான் இருக்கும் கொஸ்டின் பேப்பர், பயப்படாதீங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ முதல் கேள்வி விடுபட்ட எண்ணை காண்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்னு, அறுபத்தி மூணு கேள்விக்குறி. சரியா? இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு நம்பர் கூட்டியிருக்காங்க. முப்பத்தி மூணோட மூணாவது கூட்டினாதான் என்ன? முப்பத்தி ஆறு. அடுத்தது எவ்வளவு நம்பர் கூட்டியிருக்காங்க? ஆறு நம்பர் கூட்டியிருக்காங்க. அடுத்தது எவ்வளவு நம்பர் கூட்டியிருக்காங்க? ஒன்பது நம்பர் கூட்டியிருக்காங்க. அடுத்தது பன்னெண்டு நம்பர் கூட்டியிருக்காங்க. அப்ப கண்டிப்பா அடுத்தது எவ்வளவு நம்பர் கூட்டுவாங்க? பதினஞ்சு. ஏன்னா எல்லாமே மூணாவது வாய்ப்பாடு. ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு. சோ அப்போ அறுபத்தி மூணோட பதினஞ்சை கூட்டியிருந்தா எட்டு ஏழு எழுபத்தி எட்டு. So answer option A. அப்ப விடுபட்ட இடத்தில் வர வேண்டிய எண் என்ன? எழுபத்தி எட்டு. அடுத்தது ஒரு பசில் கேட்டிருக்காங்க, புதிர்கள். P Q R S T ஆகியோர் திங்கள் தொடங்கி வெள்ளி முடிகின்ற ஒரு வாரத்தில் தேர்வை ஒரு நாளைக்கு ஒருவர் என எழுதுகின்றனர். அப்போ ஒரு வாரம் திங்கள்ல தொடங்கி எதுல முடியுதான்? வெள்ளில முடியுதான். சரியா? அஞ்சு நாள். ஓகேவா? இந்த அஞ்சு நாள்ல அஞ்சு பேர் எழுதுறாங்க. யார் யாரு? P Q R S T. இந்த அஞ்சு பேர் தேர்வு எழுதுறாங்க. ஒருத்தர் ஒரு நாள் தான் எழுதியிருப்பாங்க. அவங்க இப்ப க்ளூ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கியூவிற்கு வியாழக்கிழமை தேர்வு நடைபெறுகிறது. அப்ப வியாழக்கிழமை தேர்வு எழுதுனது யாரு? கியூ. ஆர் மற்றும் எஸ் இருக்கு இடையில் ஒருவர் தான் தேர்வு எழுதுகிறார்கள். அப்ப ஆருக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல ஒருத்தன் தான். அப்ப கண்டிப்பா ஆர் எஸ் இங்க போடலாம், இல்ல ஆர் எஸ் இங்க போடலாம், அவ்வளவுதான். ஒண்ணு போட்டா திங்களுக்கும் புதனுக்கும் போடலாம் ஆரையும் எஸ்ஸையும், இல்லையா புதனுக்கும் வெள்ளிக்கும் போடலாம் ஆரையும் எஸ்ஸையும். சரியா? பார்க்கலாம். அடுத்து ஆர் என்பவருக்கு பி என்பவருக்கு முந்தைய நாள் தேர்வு நடைபெறுகிறது. அப்ப ஆருக்கு எப்ப எக்ஸாம் நடக்குதுன்னா பிக்கு முன்னாடி நாள் நடக்குதான். அப்ப என்னால கண்டிப்பா ஆர் எங்க போட முடியாது, ஆர் எங்க போட முடியாது. காரணம் பிக்கு முன்னாடி நாள் நடக்கணும். அப்போ ஆரை நான் இந்த இடத்துல போட்டாதான் பி என்னால் இந்த இடத்துல போட முடியும். பிக்கு முன்னாடி நாள் ஆருக்கு நடக்கும். ஆருக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல ஒருத்தர். அப்ப மீந்து போனது யாரு? டி. அப்ப இந்த ஆர்டர்ல தான் எக்ஸாம் நடந்திருக்கும். அப்ப திங்கக்கிழமை ஆர் போயிருப்பான், செவ்வாய்க்கிழமை பி போயிருப்பான், புதன்கிழமை எஸ் போயிருப்பான், வியாழக்கிழமை கியூ போயிருப்பான், வெள்ளிக்கிழமை டி போயிருப்பான். இப்ப நம்மள என்ன கொஸ்டின் கேக்குறாங்க? செவ்வாய் அன்று யாருக்கு தேர்வு நடைபெற்றது? செவ்வாய் அன்று யாருக்கு நடைபெற்றது? பி. முடிஞ்சுச்சா? அடுத்து மூணு, சரியான இணையை காண்க. சமையல்காரர் உணவகத்துடன் தொடர்புடையவர், மருந்துக்காரர் எதுடன் தொடர்புடைய? உடனே மருத்துவமனைன்னு போடுறது. ஏங்க சமையல்காரரை போய் பாத்தீங்கன்னா ஹோட்டல் உணவகங்கள இருப்பாங்க. மருந்து கடைக்காரர் எதுல இருப்பாங்க? மருந்தகத்துல இருப்பாங்க. சார் நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டர் மெடிசன் எழுதி கொடுத்தாங்களா? நான் ஹாஸ்பிட்டல்ல தான் வாங்கினா அவர் மருந்து கடைக்காரர் இல்லையா சார், எங்க பக்கத்து வீட்டுக்காரரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொன்னுடுவேன். நல்லா யோசிச்சு பாருங்க. மருத்துவமனையில மருந்து போய் வாங்குனீங்க, அங்க மருந்து கடைக்காரர் தான் கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்லல. அதனால மருத்துவமனைன்னு போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நல்ல கொஸ்டின் எல்லாம் எடுத்துன்னு வரக்கூடாது, புரியுதா? அதுக்கு வெளியில என்ன போர்டு போட்டிருக்கான்? ஹாஸ்பிட்டல் போர்டு போட்டிருக்கான், பார்மசி தானே போட்டிருக்கான். பார்மசினா என்ன? மருந்தகம். ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே இருந்தாலும் அது மருந்தகம் தான், அது ஹாஸ்பிட்டல் கிடையாது, புரியுதா? அப்ப மருந்தகத்துலதான் யார் இருப்பாரு? மருந்து கடைக்காரர் இருப்பார். சரியா? அடுத்து நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி, ஒரு மொழியில் செல்ஃபிஷ் என்பதை இப்படி எழுதியிருக்காங்களாம். ஓகேவா? செல்ஃபிஷ், கோல்டு ஃபிஷ், என்ன போங்க. செல்ஃபிஷ் என்ன என்ன இருக்காங்க? T D M E J R I S P Q R S T plus one E D E minus one L M plus one E F minus one I J plus one R S minus one H I plus one. அப்ப ஒன்னு ஒன்னு கூட்டியும் கழிச்சும் எழுதிருக்காங்க. அப்ப நமக்கு மானிட்டர் எப்படி எழுதுவாங்க அப்படின்றதுதான் கேள்வியே. ஓகேவா? அப்ப இது பிளஸ் ஒன், இது minus one, plus one minus one, plus one minus one, plus one. அப்ப ஆர் கூட பிளஸ் ஒன் பண்ணா எஸ், ஒரு ஆப்ஷன் கேன்சலா. எம் கூட பிளஸ் ஒன் பண்ணா என், எல்லா ஆப்ஷனும் தான் இருக்கானா. ஓல மைனஸ் ஒன் பண்ணா என், அகைன் ரெண்டு என் வரணும். அப்ப இவன் கேன்சல். ஓகேவா? ரெண்டுத்துலயும் மூணாவது லெட்டர் ஓ தான் இருக்கு. ஐல மைனஸ் ஒன் பண்ணா ஜி ஹெச் I, H வரணும். ஹெச் இருக்காங்களா? ரெண்டுத்துலயும் ஹெச் தான் இருக்கான். டில பிளஸ் ஒன் பண்ணா you. So இவன் கேன்சல், இவன் தான் ஆன்சர். ஓகேவா? ஏ ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி, விடுபட்டதை நிறைவு செய்யவும். A eleven D eight G five. So ஏல இருந்து எழுதிருக்காங்க. ஏக்கு அடுத்து பி சின்னு ரெண்டு லெட்டர் விட்டுட்டு டி, இ எஃப் ரெண்டு லெட்டர் விட்டுட்டு ஜி, ஹெச் ஐன்னு ரெண்டு லெட்டர் விட்டுட்டு இங்க ஜே தான் எழுதிருப்பாங்க. அப்ப ஜேல இருக்கக்கூடிய ரெண்டு தான் ஆன்சர். இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரும் ஆன்சர். ஆனா என்ன பொறுத்தவரையும் நம்பர்ஸ் குறைஞ்சிட்டு வர்றதுனால ஜே டூவா தான் இருக்கணும், லெவனா இருக்க வாய்ப்பு இல்லை, அவ்வளவுதான். சோ எவ்வளவு நம்பர்ஸ் கம்மி பண்றாங்க? மூணு நம்பர், மூணு நம்பர் கம்மி பண்றாங்க. அப்ப அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டு, முடிஞ்சிச்சு. ஏ தான் ஆன்சர். ஓகே, அடுத்த ஆறாவது கேள்வி. ஏ ஒரு வேலையை பனிரெண்டு நாட்களிலும், பி அதை பதினைந்து நாட்களிலும், சி அதை இருபது நாட்களிலும் முடிப்பர் எனில் மூவரும் இணைந்து செய்தால் அந்த வேலை எத்தனை நாட்களில் முடிப்பர்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப ஏ ஒரு வேலை எத்தனை நாள்ல முடிக்கிறார்? பன்னெண்டு. பி ஒரு வேலையை எத்தனை நாள்ல முடிக்கிறார்? பதினஞ்சு. சி அதே வேலையை இருபது நாட்கள். அப்ப இந்த மூணுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கணும். இந்த மூணுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தா என்னமா வரும்? அறுபது. ஏன்னா எனக்கு பார்க்கும்போது தெரியுது, நம்ம நிறைய பிராக்டிஸ் பண்ணதுனால இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் அறுபது தான் இருக்கும். சோ பன்னெண்டு எதை கூட பெருக்குனா அறுபது வரும்? எதை கூட பெருக்குனா வரும்? அஞ்சு. பதினஞ்சு எதை கூட பெருக்குனா வரும்? நாலு. இருபது எதை கூட பெருக்குனா வரும்? மூணு. அப்போ மூவரும் இணைந்து செய்கிறார்கள்னா இந்த மூணுத்தையும் கூட்டிக்கணும். அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்பது ஒரு மூணு பன்னெண்டு. அந்த பன்னெண்டால இதை அடிச்சு கொடுத்த ஆன்சர். அப்ப மூவரும் இணைந்து செய்யும் பொழுது வேலையானது எத்தனை நாட்கள்ல முடிவடையும்? அஞ்சே நாட்கள்ல முடிவடையும். சி. ஓகேவா? அடுத்து ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, ஐந்து எண்களுடைய கூட்டு சராசரி இருபத்தி அஞ்சு எனில் அவற்றில் இருந்து ஒரு எண்ணை நீக்கினால் அவற்றின் கூட்டு சராசரி இருபது எனில் நீக்கப்பட்ட எண்ணானது என்னன்னு கேட்கிறாங்க. சரியா? அப்போ அஞ்சு எண்களுடைய கூட்டு சராசரி எவ்வளோ? இருபத்தி அஞ்சு. அப்ப ஏதோ ஒரு ஐந்து எண்ணினுடைய சராசரி தான் இருபத்தி அஞ்சு. அப்ப நம்ம முதல்ல எடுத்தோடனே அதை பெருக்கிக்கணும். அப்ப இருபத்தி அஞ்சு அஞ்சு பெருக்கினா எவ்வளவுமா கிடைக்குது? ஐ ஐ இருபத்தஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பன்னெண்டு, நூத்தி இருபத்தி அஞ்சு. அப்ப இருபத்தஞ்சு அஞ்சால பெருக்குனா நூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ அந்த ஐந்து எண்களுடைய கூடுதல் என்ன? நூத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? இப்படிதான் பெருக்கணும். சராசரி கொடுத்தாங்கன்னா அந்த சராசரி எத்தனை பேருக்கு கொடுத்திருக்காங்களோ அதால பெருக்கிட்டீங்கன்னா நமக்கு கூடுதல் கிடைச்சிடும். அப்ப அந்த ஐந்து எண்களுடைய கூடுதல் நூத்தி இருபத்தஞ்சு. அவற்றிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால், அப்ப அஞ்சு நம்பர் இருக்குல்ல, அந்த அஞ்சு நம்பர்ல இருந்து ஒரு நம்பரை நான் நீக்கினால் எத்தனை நம்பர் ஆயிடும்? நாலு நம்பர் ஆயிடும். அந்த நாலு நம்பருடைய சராசரி தான் என்ன? இருபது. அவற்றினுடைய கூட்டு சராசரி இருபதுன்னு சொல்றான். அப்ப அஞ்சு எண்கள் இருந்துச்சு, அதனுடைய கூட்டு சராசரி இருபத்தஞ்சா இருந்துச்சு. அதுல இருந்து நான் ஒரு எண்ணை நீக்கிட்டா எண்கள் எத்தனை ஆனது? நாலானது. அந்த நாலுத்தினுடைய சராசரி தான் இருபது. சோ இருபது இன்ட்டு நாலு எண்பது. சரியா? அப்ப நீக்கப்பட்ட எண் எதுன்னு கேட்கும் பொழுது அஞ்சு பேர் இருக்கும் போது கூடுதல் நூத்தி இருபத்தஞ்சு கிடைச்சிச்சு, நாலு பேர் இருக்கும் போது எண்பது தான் கிடைக்குதுன்னா இது ரெண்டுத்தையும் கழிச்சு கொடுத்தீங்கன்னா வெளியில போனவன் எவன் தெரிஞ்சிடும். அப்ப நூத்தி இருபத்தஞ்சுல எண்பது போச்சுன்னா என்ன வரும்? நாற்பத்தி அஞ்சு. அப்ப ஆன்சர் நாற்பத்தஞ்சு. வெளியே போன எண் நாற்பத்தி அஞ்சு. அடுத்து எட்டாவது கேள்வி, இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றன. ரெண்டு நாணயத்தை நான் ஒன்னா சுண்டுறேன். இரண்டு நாணயங்களிலும் எனக்கு வெவ்வேறு முகம் கிடைக்கணும். அப்ப இது நாணயம் ஒன்று, இது நாணயம் ரெண்டு. நான் சுண்டும் பொழுது இதுல தலை விழுந்து இதுலயும் தலை விழலாம், இல்ல இதுல தலை விழுந்து இதுல பூ விழலாம், இல்ல இதுல பூ விழுந்து இதுல தலை விழலாம், இல்ல இதுலயும் பூ விழுந்து இதுலயும் பூ விழலாம். அப்ப மொத்த நிகழ்வுகள் எத்தனைன்னா நாலு. அப்ப ரெண்டு நாணயத்தை சுண்டும் பொழுது மொத்த நிகழ்வுகள் நாலு. இரண்டிலும் எனக்கு வெவ்வேறு முகங்கள் கிடைக்கணும். இரண்டு நாணயங்கள்லயும் ஒரே முகம் இருக்கக்கூடாது. அப்ப இதுல பாருங்க ஒரே முகம், அப்ப இது எனக்கு வேண்டாம். இதுலயும் பாருங்க ஒரே முகம், இதுவும் வேண்டாம். அப்ப வெவ்வேறு முகம் கிடைக்கணும்னா எத்தனை இன்ஸ்டன்ஸ்ல கிடைக்கும்? ரெண்டு ரெண்டு நிகழ்வுகள்ல தான் கிடைக்கும். அப்ப இதை அடிச்சு கொடுத்தா ஒன்னு பை ரெண்டு. சோ ஆன்சர் பாம்பே. அடுத்தது, ஒரு சதுரத்தினுடைய பக்கம் இருபது சதவீதம் அதிகரிக்கிறது எனில் அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? இதுதான் சிம்பிளான கேள்வி, மென்சுரேஷன்ல தான் கேட்டிருக்கேன். ஒரு சதுரம், சதுரம் என்றால் நான்கு புறமும் சமமாக இருக்கணும். இப்ப இதனுடைய ஒரு பக்கம் வந்து நான் பத்து சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிறேன். அப்ப இதனுடைய பரப்பளவு எவ்வளவு இருக்கும்? நூறு. ஏன்னா ஒரு பக்கத்தினுடைய ஸ்கொயர் தான் ஃபார்முலாவே அதுதானே, எஸ் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் எதனா வேணா சொல்லிக்கோங்க. பத்து ஸ்கொயர் பண்ணீங்கன்னா நூறு. அப்ப நூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர், இதுதான் இந்த சதுரத்தினுடைய பரப்பளவு. அப்போ ஒரு சதுரத்தினுடைய பக்கத்தை நான் எத்தனை சதவீதம் அதிகரிக்கிறேன்? இருபது சதவீதம் அதிகரிக்கிறேன். இருபது சதவீதம்னா ஏற்கனவே பத்து சென்டிமீட்டர் இருக்கா, பத்துக்கு இருபது சதவீதம் எவ்வளவுமா? ரெண்டு. அப்போ இருபது சதவீதம் அதிகரிக்கிறேன்னா பன்னெண்டு சென்டிமீட்டரா மாத்துறேன். அப்போ ஒரு சதுரத்தினுடைய அளவு ஏற்கனவே பத்து சென்டிமீட்டரா இருந்துச்சு, அப்போ பரப்பளவு நூறு இருந்தது. நான் சதுரத்தினுடைய பக்க அளவை இருபது சதவீதம் அதிகரிக்கும் பொழுது பத்து சென்டிமீட்டர்ன்றது எவ்வளவு மாறிடுச்சு? பன்னெண்டு. அப்ப இதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா பன்னெண்டு ஸ்கொயர் நூத்தி நாற்பத்தி நாலு. சரியா? அப்ப பரப்பளவு எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னா நூறுல இருந்து நூத்தி நூத்தி நாற்பத்தி நாலு போயிருக்கானா? உம் அதிகரிச்சிருக்குன்னா அப்போ நாற்பத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. எவ்வளோ? நாற்பத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு.
அடுத்து ஒருவரின் மாத செலவு ரூபாய் ஐயாயிரத்தி நானூறு. ஒருத்தர் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் செலவு பண்றாங்க. அவரது மொத்த வருமானத்தில் இருபத்தி எட்டு சதவீதத்தை சேமித்தார் எனில் அவரது சேமிப்பு தொகை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. அப்போ மாசம் பிறந்தா ஐயா செலவு பண்றது எவ்வளவு? ஐயாயிரத்தி நானூறு ரூபாய். ஐயா சேமிப்பு பண்றது இருபத்தி எட்டு சதவீதம். அப்போ நூறு சதவீதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் ஐயாயிரத்தி நானூறு ரூபாவை செலவு பண்ணி இருபத்தி எட்டு சதவீதத்தை சேமிக்கிறார்னா அப்ப இது சேமிப்பு, இது செலவு. அப்ப செலவு ரூபாயில கொடுத்துட்டான், சேமிப்ப சதவீதத்துல கொடுத்துட்டான். அப்போ நூறுல இருபத்தி எட்டு போச்சுன்னா எழுபத்தி ரெண்டு சதவீதம் அதை தான் அவர் செலவு பண்ணிருக்காரு. அப்ப ஐயாயிரத்தி நானூறு ரூபான்னு கொடுத்திருக்காங்கல்ல, அது எவ்வளவு சதவீதமா? எழுபத்தி ரெண்டு சதவீதம். இவனே தான் அவன், அவனே தான் இவன். அப்ப ஒரு சதவீதத்தை வச்சு இன்னொரு சதவீதத்தை நான் கண்டுபிடிக்கிறேன். அப்ப கேள்வி அவரது சேமிப்பு எவ்வளவுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ எழுபத்தி ரெண்டு சதவீதம் என்பது ஐயாயிரத்தி நானூறு எனில் இருபத்தி எட்டு சதவீதம் என்பது எவ்வளவு? இதுதான் என் கேள்வி. அப்ப குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா? ஐயாயிரத்தி நானூறு இன்டூ இருபத்தி எட்டு டிவைடட் பை எழுபத்தி ரெண்டு. சரியா? பதினெட்டாவது வாய்ப்பாட்டுல கண்டிப்பா அடியும். பதினெட்டாவது வாய்ப்பாட்டுல கண்டிப்பா அடியும். ஏன்னா பதினெட்டாவது வாய்ப்பாட்டுல இவர் நாலு முறை, பதினெட்டாவது வாய்ப்பாட்டுல இது மூணு முறை. அப்ப இங்க முந்நூறுன்னு வந்துரும். இப்ப இதை அடிச்சு கொடுத்தா இது ஏழு முறை. நாலாவது வாய்ப்பாட்டுல இது ஒரு முறை, அது ஏழு முறை. அப்ப முந்நூறு இன்டூ ஏழு, இதை பெருக்குனா ஆன்சர் மூ ஏழு இருபத்தி ஒன்னு ரெண்டு ஜீரோ அப்படியே போட்டுக்கோ, ரெண்டாயிரத்தி நூறு. ஆன்சர் சி ரெண்டாயிரத்தி நூறு. சரியாமா? அடுத்து பதி பதினோராவது கேள்வி, மீசிமா காண்கன்னு சொல்றாங்க. மீசிமா என்றால் பெருசு போடணுமா? இதெல்லாம் கொடுத்துட்டா ரொம்ப எல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. எல்லாத்துலயும் ஏ மதிப்பு பார். இதுல வெறும் ஏ, இதுல ஏ ஸ்கொயர், இதுல ஏ கியூப். மூணுத்துல யாரு பெரியவரு? A cube. அப்ப ஏ கியூப் தான் வரணும். ஏங்களுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தா ஏ கியூப் வரணும். இதுல ஏ ஸ்கொயர்னு இருக்கா, அப்ப இவன் கிடையாது. இதுல வெறும் ஏ இருக்கா, அப்ப இவன் கிடையாது. மூணுத்துக்கு எல்சிஎம் எடுத்தா ஒண்ணு வரவே வராது. அப்ப ஆன்சர் எது? இதுதான். பெருசு தான் பார்க்கணும். இப்ப இதுல பி ஸ்கொயர், இதுல பி கியூப், இதுல பி. அப்ப பெருசு யாரு? B cube. அப்ப பி கியூப் வரணும். இதுல சி கியூப், இதுல சி, இதுல சி ஸ்கொயர். அப்ப பெருசு யார்? சி கியூப். அப்ப சி கியூப் வரணும். இவர்கள் மூவரும் கலந்திருந்தால் தான் அது எல்சிஎம்மா வந்திருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. பன்னெண்டாவது கேள்வி, அகிலா ஒரு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது ஐநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்களில் தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க. அப்போ அது ஒரு தேர்வுல நூறு சதவீதம் நடந்திருக்கும் மதிப்பெண்கள், அதுதான் அவங்க கேக்குறாங்க எவ்வளோன்னுட்டு. அதுல அகிலான்ற ஒரு பொண்ணு எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் அந்த மதிப்பெண்கள் தான் எவ்வளவுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு, ஐநூத்தி எழுபத்தி ஆறு. அப்ப அகிலா ஒரு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது ஐநூத்தி எழுபத்தி ஆறு. அப்ப எண்பது சதவீதம் என்பதுதான் ஐநூத்தி எழுபத்தி ஆறு எனில் தேர்வின் மொத்த மதிப்பெண்கள் கேட்கிறாங்க, நூறு சதவீதம் என்னன்ட்டு. குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா? ஐநூத்தி எழுபத்தி சாரி அங்க போய் போட்டேனா ஐநூத்தி எழுபத்தி ஆறு இன்ட்டு நூறு டிவைடட் பை எண்பது. இருபதாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா இது நாலு முறை, இது அஞ்சு முறை. இது அடிக்கலாமா? அஞ்சுல ஒரு நாள் இருக்கு, மிச்சம் பதினேழு, பதினேழுல நாலு நாள் இருக்கு, மிச்சம் பதினாறு நாலு நாள் இருக்கு. சோ நூத்தி நாற்பத்தி நாலு இன்ட்டு அஞ்சு கிடைக்கும். நாலஞ்சு இருபது, நாலஞ்சு இருபது, இருபத்தி ரெண்டு. சோ ஓரஞ்சு அஞ்சு எழுநூத்தி இருபது இருக்கா? அப்ப மேக்சிமம் மார்க் எழுநூத்தி இருபது மார்க், சி ஆப்ஷன். சரியாமா? அடுத்து பதிமூணாவது கேள்வி. ஒரு பொருளின் விற்பனை விலை அடக்க விலையை விட குறைவாக இருந்தால் டேஷ் ஏற்பட்டு இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. விற்பனை விலை அடக்க விலையை விட அதிகம். அந்த மாதிரி குறி போட்டா என்ன அர்த்தம்? அதுதான் அதிகம். அப்ப அடக்க விலை ஒரு அறுபது ரூபா, விற்பனை விலை எண்பது ரூபாய். அப்ப இதை விட அது அதிகமா இருந்துச்சுன்னா, மா இருபது அறுபது ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி எண்பது ரூபாய்க்கு வித்திருக்கேன். அப்ப எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? லாபம். லாபம். இப்போ விற்பனை விலை கம்மியா இருக்கான், அடக்க விலை அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பொருளின் விற்பனை விலை அடக்க விலையை விட குறைவாக இருக்கு. அப்ப அறுபது ரூபாய் இருக்கு, ஆனா இது நாற்பது ரூபாய்க்கு தான் வித்திருக்கேன். விற்பனை விலை வெறும் நாற்பது தான். அப்ப எனக்கு என்ன ஏற்பட்டிருக்கு? நஷ்டம். அப்ப ஏற்பட்டது நஷ்டம். புரியுதா? அப்போ ஒரு பொருளின் விற்பனை விலை குறைவாக இருந்தால், அடக்க விலையை விட விற்பனை விலை குறைவாக இருந்தால் நஷ்டம், அடக்க விலையை விட விற்பனை விலை அதிகமாக இருந்தால் லாபம். அடுத்து பதினாலு, ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்க. இது மாதிரி ஒரே சதவீதத்தில் அதிகரிச்சு ஒரே சதவீதத்துல குறைக்கப்பட்டால் கண்டிப்பா நஷ்டம் ஏற்படும், அதாவது குறையும். அப்ப அதிகரிக்கும்ன்றதை போடாதீங்க, மாறாதுன்றது ஆன்சராவே வராது. சரியா? அது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரே அளவுல அதிகரிக்கப்பட்டு, அதாவது பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு மீண்டும் பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது. ஒரே இது இருக்குன்னா அது என்ன நம்பர் கொடுத்திருக்காங்களோ அதை ஸ்கொயர் பண்ணி நூறால வகுத்துக்கோ. அப்ப பத்து ஸ்கொயர் என்ன? நூறு. நூறு நூறையும் நூறையும் அடிச்சா ஒரு சதவீதம். அந்த ஒரு சதவீதம் கண்டிப்பாக என்ன ஆகும்? குறையும், அதிகரிக்காது. அது தெரிஞ்சுக்கோ. சரியா? அடுத்து பதினஞ்சு, குமரவேல் என்பவர் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு பத்து சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ரூபாய் எழுநூத்தி ஐம்பதை தனி வட்டியாக செலுத்தியுள்ளார் எனில் அந்த தொகையை கண்டறியவும். குமரவேல் என்பவர் ஒரு குறிப்பிட்ட தொகை, குறிப்பிட்ட தொகைனா பிரின்சிபல் என்னன்னு தெரியல, ரெண்டு ஆண்டுகளுக்கு நம்பர் ஆஃப் இயர்ஸ் ரெண்டு ஆண்டுகளுக்கு சதவீதம் வந்து பத்து சதவீதம், வட்டியாக செலுத்தின அமௌண்ட் எஸ்ஐ எவ்வளோ? எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தனி வட்டியாக செலுத்தி இருக்கிறார். சரியா? அப்ப ரெண்டு ஆண்டுகள் நம்பர் ஆஃப் இயர்ஸ் டூ, ஆண்டுக்கு பத்து சதவீதம்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் டென். அப்ப ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? S I is equal to P N R by நூறு. எஸ்ஐ எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, எழுநூத்தி ஐம்பது. பி தான் தெரியல, அப்படியே வச்சுக்கோங்க. என் வந்து ரெண்டு, ஆர் வந்து பத்து, நூறு அடிச்சா பத்து, இதையும் அடிச்சா அஞ்சு. ஓகேவா? ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா இப்ப எனக்கு பி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் இந்த பக்கம் எடுத்துட்டு வரணுமா, அஞ்சு இந்த பக்கம் எடுத்துட்டு வரணும். நான் முதல்ல பி இங்க போட்டுக்கிறேன். சரி, உனக்கு அப்புறமா தெரியல சார், ஏதோ பண்ணிட்டீங்கன்னு போறீங்க. அஞ்சு நான் இந்த பக்கம் எடுத்துட்டு வந்தா என்ன ஆகும்? வகுத்துல இருக்கிறது பெருக்கல் ஆகும். அப்ப எழுநூத்தி ஐம்பது இன்ட்டு அஞ்சு, அந்த பக்கம் பி அப்படியே வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் பெருக்கலாமா? ஐ ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு, ரெண்டு ரிமைண்டர், ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, கூட்டினா முப்பத்தி ஏழு. ஸோ அப்போ பிரின்சிபல் அந்த அசல் தொகை எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்மா, புக்கு கொஸ்டினும் கூட மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. பதினாறு, ஒரு பந்தயத்தில் ரவி ஐந்து கிலோமீட்டரை இருபது நிமிடத்தில் கடந்து சென்றான். ஒரு பந்தயம் வச்சிருக்காங்க, அதுல ரவி இருக்கான். ரவி அஞ்சு கிலோமீட்டர் எத்தனை நிமிஷத்துல போயிட்டானா? இருபது நிமிஷத்துல போயிட்டான். டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படின்னா நூறு நிமிஷத்துல எவ்வளவு போவாங்க? இதுதான் கேள்வி. மா இருபது நிமிஷத்துல அஞ்சு கிலோமீட்டர் போனா மனக்கணக்கே போட நாற்பது நிமிஷத்துல பத்து கிலோமீட்டர், எண்பது நிமிஷத்துல இருபது கிலோமீட்டர், அடுத்து அயன் ஒரு இருபது நிமிஷத்துல போட்டா இருபத்தஞ்சு கிலோமீட்டர். மனக்கணக்கு போட்டாலே ஆன்சர் இருபத்தஞ்சு. இல்ல குறுக்கு பெருக்கல் கூட பண்ணு, நூறு இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை இருபதுன்னு பண்ணு. இது ஒரு முறை, இது அஞ்சு முறை. ஸோ ஒரு அஞ்சு அஞ்சும் பெருக்குனா இருபத்தஞ்சு கிலோமீட்டர். அவ்வளவுதான் ஆன்சர், இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இதையும் இதையும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும்ல, இங்க எக்ஸ் வச்சு கண்டுபிடிச்சா அவ்வளவுதான். மனக்கணக்கு கூட போட்டுடலாம். அடுத்து வேர் கிளை மரம் வெண்படம் தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மரம், மரத்தினுடைய பகுதிகள் தான் வேரும் கிளையும். மா மரம் இருக்குமா, மரத்தினுடைய பகுதிகள் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா வேரும் கிளையும். மரத்துலதான் வேரும் இருக்கும், மரத்துலதான் கிளையும் இருக்கும். அப்போ நீ ஒரு படம் வரையற, இது மரம்னு சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுவ? இது தண்டு, இது இலை, இது கிளை, இது வேர் அப்படிலாம் வரைவல்ல. அப்ப மரத்தினுடைய பகுதிகள் தான் வேரும் கிளையும். அப்ப வேரும் சரி கிளையும் சரி எதுல இருக்கும்? மரத்துலதான் இருக்கும். அப்ப ஆன்சர் சி. பதினெட்டு, உனக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது மூணுமே வந்து இந்த டேபிளேஷன்ல தான் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் பதினெட்டாவது கேள்வி முடிச்சிடலாம். நிறுவனத்தின் உற்பத்தியில் எந்த வருடம் பி வகை ஸ்கூட்டரின் உற்பத்தி அதன் சராசரி உற்பத்திக்கு அருகில் உள்ளது? அப்போ ஒரு நிறுவனம், ஏ நிறுவனம், பி நிறுவனம், சி நிறுவனம், டி நிறுவனம், இ நிறுவனம்லாம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எண்ணிக்கையிலான ஸ்கூட்டர்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, உற்பத்தி பண்ணி கொடுத்திருக்காங்க. இவங்க என்ன கேக்குறாங்கன்னா பி வகை ஸ்கூட்டரின் உற்பத்தி அதன் சராசரி உற்பத்திக்கு அருகில் உள்ளது. அப்ப எந்த வருஷத்துல அருகில் உள்ளதுதான் கேட்டிருக்கான். எக்ஸாக்டா கேட்கல, அருகில் உள்ளது. முதல்ல நம்மளுக்கு கேட்டிருக்கிறது பி வகை ஸ்கூட்டர். அந்த பி வகை ஸ்கூட்டரினுடைய சராசரி கண்டுபிடிக்கணும். அறுபது, தொண்ணூறு, முப்பது, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சு, நூத்தி நாற்பது. கூட்டலாமா? அஞ்சும் அஞ்சும் பத்து, ஆறு, ஒன்பது ஒரு ஒண்ணு பத்து, பதினாறு, பத்தொன்பது, பத்தொன்பது ஒரு எட்டு எவ்வளவு? பத்தொன்பது ஒரு ஒன்பது கூட்டிடுங்க, ஈஸி தான். இருபத்தெட்டு, இருபத்தி எட்டு ஒரு நாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ஒரு எட்டு நாற்பது. சோ அஞ்சு. அப்ப மொத்த ஸ்கூட்டர் ஐநூறு. அந்த ஐநூறு எதால அடிக்கணும்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறால அடிக்கணுமா? சரியா? ஐம்பதுல எத்தனை ஆறுமா இருக்கும்? எட்டு ஆறு இருக்கும். மிச்சம் ரெண்டு மீறுமா? அந்த ரெண்டு. இருபதுல எத்தனை ஆறு இருக்கும்? மூணு ஆறு இருக்கும். மிச்சம் ஒரு ரெண்டு மீறும். சோ எண்பத்தி மூணு புள்ளி ரெண்டு அப்படி சம்திங் வருது சராசரி. அப்போ பி வகை ஸ்கூட்டரின் சராசரி எவ்வளவு வருது? எண்பத்தி மூணு புள்ளி ரெண்டு. இதுதான் சராசரி. அவன் என்ன கேட்டிருக்கான்? எந்த வருடம் பி வகை ஸ்கூட்டரின் உற்பத்தி அதன் சராசரி உற்பத்திக்கு அருகில் உள்ளது? அதன் சராசரி உற்பத்தி என்ன? எண்பத்தி மூணு புள்ளி ரெண்டு. அந்த எண்பத்தி மூணுக்கு கிட்ட எது வருதுன்னு பார்க்கணும். அறுபது எண்பத்தி மூணு கிட்ட இருக்கா? தொண்ணூறு கொஞ்சம் கிட்ட இருக்கு. முப்பது கிட்டவே இல்லை. எண்பத்தி அஞ்சு கிட்ட இருக்கான் பார். எண்பத்தி மூணுக்கு கிட்ட இருக்கக்கூடிய நம்பர் எண்பத்தி அஞ்சு. அது எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அப்ப ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. பினிஷா? அப்ப அதன் சராசரி உற்பத்திக்கு அருகில் உள்ள ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அடுத்து டி வகை ஸ்கூட்டரின் உற்பத்தி எந்த வருடத்தில் அதிகமாக உள்ளது? அப்போ டி வகை ஸ்கூட்டர் இருக்குல்ல, இது எந்த வருஷத்துல அதிகமா இருக்குன்னு கேக்குறான். எந்த வருஷம்? நூத்தி இருபத்தஞ்சு தான் அதிகம். அது எந்த வருஷம்? தொண்ணூத்தி அஞ்சு. அப்ப அகைன் தொண்ணூத்தி அஞ்சு. முடிஞ்சுச்சா? அவ்வளவுதான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடத்தில் ஏ பி இ ஆகிய கம்பெனியில் ஆகிய கம்பெனிகளில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ஸ்கூட்டரின் எண்ணிக்கை கேட்கிறான். அப்ப தொண்ணூத்தி நாலாவது வருஷத்துல நல்லா கவனிங்க, தொண்ணூத்தி நாலாவது வருஷத்துல ஏ கம்பெனி பி கம்பெனி தொண்ணூத்தி நாலுல ஏ பி இ இவர்கள் உற்பத்தி பண்ணதை கேட்கிறாங்க. நூத்தி முப்பத்தி அஞ்சு, பி வந்து முப்பது, இ வந்து எண்பத்தி அஞ்சு. சோ அஞ்சும் அஞ்சும் பத்து, எட்டு மூணு பதினொன்னு பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு மூணு பாஞ்சு ரெண்டு, இருநூத்தி ஐம்பது ஸ்கூட்டர். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பாம்பே. முடிஞ்சிச்சாப்பா? அவ்வளவுதான்ப்பா. Psychology over. போ தமிழ். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரையை யாராவது போடுவாங்களா? கூரையை வேய்வார்கள், வெய்தனர், கூரையை வேய்ந்தனர்னு சொல்லணும். ஓகேவா? அப்ப இங்க முடைந்தனர்னு வருதே, அங்க கூரை கிடையாது, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா. கூடை, கூடையை தான் முடைவார்கள். வனைந்தார்னு எதுக்கு சொல்லுவாங்கன்னா பானை, பானை வனைந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுச்சா? ஓகே. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி. அப்பசி ஐப்பசி மாசம் அடமலம்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொச்சை சொற்களை நீக்கி எழுதுக. இதெல்லாம் கிராமத்துல பேசக்கூடிய வழக்கமான பேச்சுக்கள். ஆனா நம்ம வந்து சொல்லும் போது அப்பிசி இல்ல, அப்பிசி கிடையாது, ஐப்பசி. அப்பிசின்றது என்னன்னு எழுதணும்? ஐப்பசி. மாசம் மாதம், அடமலை அடைமழை இம்பாங்க என்பார்கள். அப்ப கரெக்டா பேசுங்க. ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, இது கூட வந்துடலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் சொல்றாங்க. அப்ப அதுக்கு கேள்வி எப்படி கேட்டிருக்கணும்? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னு கேட்டிருந்தாதான் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம்னு பதில சொல்லியிருப்பீங்க. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி.
இருபத்தி நாலு, மணிமேகலை எழுதியது யார்? சீத்தலை சாத்தனார். மணிமேகலை என்றாலும் சரி, மணிமேகலை துறவு என்றாலும் சரி, சீத்தலை சாத்தனார் தான். சோ ரெண்டு, சிலப்பதிகாரத்தை எழுதியது இளங்கோவடிகள். நாலு, பெரிய புராணத்தை எழுதியது சேக்கிழார். ஒன்னு, திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். மூணு. சோ ரெண்டு நாலு ஒன்னு மூணுன்னு சொல்லக்கூடிய B option is the right answer. Last and final question, வெம்மை என்ற சொல்லின் பொருள் எதிர்ச்சொல் தேர்க. கருமை அப்படின்னு போட்டு வந்தீங்கன்னா தப்பு. என்ன? ஏன்னா நீங்க வெம்மைனா வெண்மை நினைச்சுப்பீங்களா? வெண்மைதான் கருமை, புரியுதா? வெண்மைதான் கருமை. அது வெம்மை. வெம்மை என்றால் வெக்க, ஐயோ வெயில் கொளுத்துது முடியல அப்படின்றீங்களா, அதுதான் வெம்மை. அப்ப அந்த வெம்மை என்பதற்கான பொருள் தன்மை. தன்மை என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா குளிர். சரியா? அது வெக்கை, இது குளிர். சரியா? அப்ப தன்மை. புரியுதா? புரிஞ்சுச்சா? இதுல ட்விஸ்ட்ல இருக்கலாம், மாட்டிக்காது. சரியா? சோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க. சோ இன்னும் ஒரு டெஸ்ட் தான் இருக்கு, இணைந்திருங்கள், நிறைய விஷயத்தை கத்து. Thank you.